இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே பேறு பெற்றவர். டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. மறைவுரை சிந்தனை. வாழ்வில் இன்னல்கள், இடையூறுகள், வேதனைகள், துன்பங்கள், தோல்விகள், துரோகங்கள் போன்றவை ஏற்படும்போது எவர் ஒருவர் இறுதி வரை மன உறுதியுடன் இருக்கிறாரோ அவர்தான் சாதனையாளர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் மற்றும் பேறு பெற்றவர்களாகவும் இருக்க முடியும். யார்தான் இத்தகைய மன உறுதி கொண்டிருப்பார்? இறைவன் மீது இறை நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள்தான் மன உறுதி கொண்டிருப்பார். தன்னம்பிக்கை மட்டுமே சொல்லிவிடுவதால் தான் பலர் அகந்தையில் விழுந்து போகின்றார்கள், ஆணவத்தால் மடிகின்றார்கள். பாரதியின் கூற்றுக்கு ஏற்ப மனதில் உறுதி வேண்டும், வாக்கிலே இனிமை வேண்டும் என்று உறுதி கொள்வோம். அன்னை மரியா, திரு அவையின் முதல் மறைசாட்சி ஸ்தேவான், அன்னை தெரசா மற்றும் அனைத்து புனிதர்கள் புனிதையர்கள் போல இறை நம்பிக்கையில் நாமும் மன உறுதி கொண்டு வாழ்வோம், வாழ்வில் உயர்வோம்.